நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தானுடைய கழுத்தை நெரிச்சிருக்காங்க India. ஒரு முக்கியமான ஒரு தடையை போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் வந்து இப்போ ஐயோ மொத்தமும் போச்சே அப்படின்னு கதற ஆரம்பிச்சிருக்கு. இதை பற்றிய தகவலை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா இனிமே ஒருத்தரையும் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு India வந்து இப்போ களத்தில் இறங்கியிருக்காங்க. இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய திட்டத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்க India. ஆஹா சூப்பர் அப்படின்னு சொல்லி இந்தியாவில் இருக்கிற பலரும் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் பாகிஸ்தான் வந்து அலற ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த மூணு செய்திகளுமே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் சம்பந்தமாக தான். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது செய்தியாக உலக நாடுகளையே திரும்பி பார்க்க வச்சிருக்காங்க India. அதை பற்றியும் நம்ம இந்த வீடியோலேயே தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு சரக்குகளை ஏற்றி செல்லும் கப்பல்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுனால பாகிஸ்தானுடைய வணிகர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கடுமையான நிதி நெருக்கடியை சந்திச்சுட்டு வராங்க அப்படிங்கிற தகவல் வந்து கிடைச்சிருக்கு. இதன் விளைவாக பார்த்தோம்னா பாகிஸ்தானுடைய ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி நடவடிக்கைகள் பெருமளவு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அந்த நாட்டுடைய வர்த்தகத்துறை வந்து தெரிவிச்சிருக்காங்க. பாகிஸ்தானுக்கு சொந்தமான அல்லது பாகிஸ்தானுக்கு செல்லும் சரக்குகளை ஏற்றி செல்லும் கப்பல்களுக்கு India வந்து தடை விதிச்சிருக்கு. இந்த தடை வந்து கடந்த 2025 மே 2 அன்னைக்கு பகல்காம் பகுதியில் நடந்த தாக்குதலை தொடர்ந்து அமல்படுத்தப்பட்டுச்சு. இதன் காரணமாக பாகிஸ்தானுடைய பொருட்கள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இந்திய துறைமுகங்கள் வழியாக கப்பலில் அனுப்பப்படுவது தடுக்கப்பட்டிருக்கு. PTIயின் தகவலின்படி பார்த்தோம்னா இந்த கடுமையான கட்டுப்பாடு வந்து கடல்சார் தடவாளங்களை மட்டுமில்லாம பாகிஸ்தானுடைய வணிகத்தையும் முடக்கியிருக்கு. இது மட்டும் இல்லாம வர்த்தகத்தில் நடைபெறக்கூடிய மோசடிகளை தடுக்கவும் இது உதவியாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக இந்திய அரசாங்கம் எல்லை தாண்டிய வர்த்தகத்தை கண்காணிக்கும் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியிருக்கு. இந்த கண்காணிப்பு நடவடிக்கைக்கு ஆபரேஷன் டீப் மேனிஃபெஸ்ட் அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க India. இதுக்கு முன்னதாக 2019ஆம் ஆண்டு புல்வாமா தாக்குதலுக்கு அப்புறம் பாகிஸ்தானிய பொருட்களுக்கான இறக்குமதி வரியை India வந்து 200% உயர்த்தினாங்க. இதன் காரணமாக இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம் தொடர்ந்து சரிஞ்சிட்டு வந்தது. 2018 2.41 பில்லியன் டாலராக இருந்த வர்த்தகம் 2024 வெறும் 1.2 பில்லியன் டாலராக குறைஞ்சிருக்கு அப்படின்னு புள்ளி விவரங்கள் தெரிவிக்குது. India வந்து பாகிஸ்தானுடனான வர்த்தக நடவடிக்கைகளை முழுவதுமாக நிறுத்தியிருக்காங்க. இதன் விளைவாக பாகிஸ்தானுடைய மருந்து துறை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. பாகிஸ்தான் தன்னுடைய மருந்து மூலப்பொருட்கள்ல சுமார் 30% 40% வரைக்கும் இந்தியாவை சார்ந்திருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக மருந்து தயாரிப்பில் பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்கள் மற்றும் பல்வேறு மேம்பட்ட சிகிச்சைக்கான பொருட்கள் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு அனுப்பப்பட்டுட்டு வந்தது. தற்போது இந்த வர்த்தக தடை காரணமாக பாகிஸ்தானுக்கு அவை கிடைக்காத சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. பாகிஸ்தானுடைய ஏற்றுமதி 2019 547 மில்லியன் டாலராக இருந்துச்சு. ஆனால் கடந்த ஆண்டு அது வெறும் 4,80,000 டாலர்களாக குறைஞ்சது. India பாகிஸ்தானுக்கு சரக்கு கப்பல்களை அனுப்புவதற்கு தடை விதித்ததன் விளைவாக இரண்டு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக உறவுல மேலும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு.
பாகிஸ்தானிய இறக்குமதியாளர்களும் ஏற்றுமதியாளர்களும் அதிக செலவுகளை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. இந்த மாற்றங்கள் பாகிஸ்தானிய வணிகர்களுக்கு கடுமையான நிதி சுமையை ஏற்படுத்தியிருக்கு. பாகிஸ்தானுடனான வர்த்தக நிறுத்தம் அப்படிங்கிறது ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி முழுமையாக நிறுத்தப்பட்டதாக குறிக்குது. முன்பு India பாகிஸ்தானுக்கு நேரடி ஏற்றுமதி மற்றும் துபாய் போன்ற மத்திய கிழக்கு நாடுகள் வழியாகவும் ஏற்றுமதி செஞ்சுட்டு வந்துச்சு. அதே போல இறக்குமதியும் இந்த இரண்டு வழிகளில் நடைபெற்றது. தற்போது இந்த இரண்டு வழிகளையும் வர்த்தகம் நிறுத்தப்பட்டிருக்கு. இந்த தடை காரணமாக இரண்டு தரப்புக்கும் இடையே 100% வர்த்தகம் நிறுத்தப்பட்டிருக்கு. குறிப்பாக உரத்துறை, மருந்துத்துறை, ஆடைகள் துறை, ஸ்டீல் துறை மற்றும் பர்னிச்சர் துறை ஆகியவை மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த துறைகள் இந்திய பொருட்கள் இல்லாம தள்ளாட தொடங்கியிருக்கு. குறிப்பாக மருத்துவத்துறை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான்லேருந்து சுமார் $500 மில்லியன் மதிப்பிலான உலர் பழங்கள் மற்றும் ரசாயனங்கள் உள்ளிட்ட பொருட்கள் இடைத்தரகர்கள் நாடுகள் வழியாக இந்தியாவுக்குள்ள நுழைவதாக சொல்லப்படுது. பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு நேரடியாக அனுப்பப்பட்ட $500 மில்லியன் மதிப்பிலான பொருட்களும் தடை செய்யப்பட்டிருக்கு. தற்போது கணிசமான அளவு பொருட்கள் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் இலங்கை போன்ற மூன்றாம் நாடுகள் வழியாக இந்தியாவுக்குள்ள கொண்டு வரப்படுது. இந்த நடவடிக்கைகள்னால கடந்த சில வாரங்களில் மட்டும் பாகிஸ்தானுக்கு சுமார் 10,000 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்குது. ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தானுடனான வர்த்தக உறவை India முறித்து கொண்டதன் காரணமாக பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் மற்றும் வர்த்தக துறைகள் கடுமையான சவால்களை சந்திச்சுட்டு வருது. குறிப்பாக அத்தியாவசிய பொருட்களுக்கான தட்டுப்பாடு மற்றும் உற்பத்தி செலவுகள் அதிகரிச்சிருக்கிறதுனால பாகிஸ்தானுடைய வணிகர்கள் கவலை அடைஞ்சிருக்காங்க. இப்போ மொத்தமும் போச்சு அப்படின்னு கதற தொடங்கியிருக்காங்க. அதே போல India இன்னொரு ஒரு முக்கியமான எச்சரிக்கை ஒன்று விடுத்திருக்காங்க. அமெரிக்க பத்திரிகைக்கு நம்முடைய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காங்க. அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் பொருளாதார போர் நடவடிக்கை, காஷ்மீர் மாநிலத்துடைய பொருளாதாரத்துக்கு முக்கிய ஆதாரமாக இருந்த சுற்றுலாவை அழிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. கொல்லப்படுறதுக்கு முன்னாடி மக்கள் தங்கள் நம்பிக்கையை அடையாளம் காணுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டதுனால மத வன்முறையை தூண்டுவதற்கும் இது நோக்கமாக கொண்டது. மேலும் பயங்கரவாதிகள் தண்டனை இல்லாமல் செயல்பட அனுமதிக்க முடியாது அப்படின்னு நாங்கள் முடிவு செஞ்சோம். அவர்கள் எல்லையின் அந்த பக்கத்தில் இருக்காங்க. பயங்கரவாத அமைப்புகளை India இனியும் விட்டு வைக்காது. பயங்கரவாதத்தை முடிவுக்கு கொண்டுட்டு வருவது தவிர வேற எந்த விஷயத்திலையும் பாகிஸ்தான் கூட பேச்சுவார்த்தை நடத்தாது அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக மீண்டும் ஜெய்சங்கர் அவர்கள் பாகிஸ்தானுக்கு ஒரு எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறாரு. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, தேவைப்பட்டா India உள்ள புகுந்து கூட மீண்டும் தாக்கும், பயங்கரவாதிகளுக்கு தண்டனை விலக்கு அளிக்கப்படாது அப்படிங்கிறதுல நாங்கள் மிகவும் தெளிவாக இருக்கிறோம். அவர்களை இனிமே பிரதிநிதிகளாக கையாள மாட்டோம். அவர்களுக்கு ஆதரவளிக்கும், நிதியளிக்கும், பல வழிகளில் ஊக்குவிக்கும் அரசாங்கத்தையும் இனி ஒருபோதும் நாங்கள் விட்டுவிட மாட்டோம் அப்படின்னு ஜெய்சங்கர் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. அதே போல பார்த்தீங்கன்னா இனி ஒருபோதும், அதாவது முடிவே பண்ணிட்டாங்க, சிந்து நதி நீர் சுத்தமாக கிடைக்காது பாகிஸ்தானுக்கு அப்படின்னு. அதாவது பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து மத்திய அரசு சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வச்சிருக்காங்க. இதற்கிடையில தான் அடுத்த கட்டமாக இப்போது India மிகப்பெரிய ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க. சிந்து நதி பாகிஸ்தானுக்கு செல்வதை தடுத்து இந்தியாவிலேயே அதை எப்படி சிறப்பாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிற குறித்து India ஒரு விரிவான திட்டத்தை வகுத்திருக்காங்க. அதை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அதனால கடைசி வரைக்கும் கேளுங்க.
சிந்து நதி நீர் விவகாரத்தில் மத்திய அரசு வந்து அடுத்து சில முக்கிய நடவடிக்கைகளை எடுக்க திட்டமிட்டிருக்காங்க. முதல்ல சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்ததன் காரணத்தை மக்களுக்கு தெரிவிக்கும் வகையில மத்திய அரசு வந்து விழிப்புணர்வு திட்டத்தை முன்னெடுக்க இருக்காங்க. அதுல வந்து சிந்து நதி நீர் ஒப்பந்தம் ஏன் நிறுத்தி வைக்கப்பட்டது அப்படிங்கிற குறித்து மக்களிடையே விளக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த நடவடிக்கை மூலம் சிந்து நதியை நாமே எப்படி பயன்படுத்தலாம், இதன் மூலம் இந்தியாவுக்கு கிடைக்கும் நன்மைகள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வும் ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மத்திய அமைச்சர்கள் தலைமையில இந்த விழிப்புணர்வு திட்டம் நடக்கும் அப்படின்னு மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க. சிந்து நதி நீர் ஒப்பந்தம் தொடர்பான மத்திய அரசுடைய நடவடிக்கைகளை அனைத்து தரப்பு மக்களும் புரிந்து கொள்ளும் வகையில எளிய வார்த்தைகளை இவர்கள் விளக்குவார்கள் அப்படின்னும், குறிப்பாக வட இந்திய மாநிலங்களில் வசிக்கும் மக்கள் இது குறித்து தெளிவாக புரிந்து கொள்ளும்படி விளக்கம் தர திட்டமிட்டிருக்காங்க. சிந்து நதி நீரை மாநிலங்களுக்கிடையே சிறப்பாக பயன்படுத்த ஒரு நீண்டகால நீர் திட்டத்தை உருவாக்குவதே இதன் பிரதான நோக்கம் அப்படின்னு சொல்றாங்க. ஜம்மு காஷ்மீர் மட்டுமில்லாம பஞ்சாப், ஹரியானா மற்றும் ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களுக்கும் சிந்து நதி நீரை எடுத்து செல்ல மத்திய அரசு திட்டமிட்டிருக்காங்க. இந்த 4 மாநிலங்களில் இருக்கும் 13 கால்வாய் அமைப்புகள் இணைக்கப்படுது. இதன் மூலம் அந்த பகுதிகளுக்கு கிடைக்கும் நீர் அதிகரிக்கிறது மட்டுமில்லாம உபரி நீரை இந்தியாவிலேயே நம்மளால பயன்படுத்தி கொள்ள முடியும். இதன் ஒரு பகுதியாக செனாப் நதியிலிருந்து ராவி, பியாஸ் மற்றும் சட்லஜ் நதி அமைப்புகளுக்கு 160 கிலோமீட்டர் நீளமுள்ள கால்வாய் அமைக்கப்படும். எல்லாவற்றையும் விட மேலாக சிந்து நதி நீரை ராஜஸ்தானில் இருக்கும் கங்கை கால்வாயுடன் இணைக்கவும் மத்திய அரசு திட்டமிட்டிருக்காங்க. மத்திய அரசு உடனடியாக இந்த பணிகளை ஆரம்பிக்க திட்டமிட்டிருக்காங்க. அடுத்த 3 வருஷத்துல இந்த பணிகளை முழுமையாக முடிக்க வேண்டும் அப்படிங்கிறதாம் மத்திய அரசுடைய திட்டமாக இருக்கு. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவுடைய பங்கர் பஸ்டர் ஆயுதம் எந்த அளவுக்கு வலிமையானது அப்படிங்கிறத ஈரான் போர்ல உலகமே பார்த்தாங்க. இதற்கிடையில தான் அது போன்ற ஒரு அதிநவீன ஆயுதத்தை உருவாக்கும் முயற்சியில India களமிறங்கியிருக்காங்க. அமெரிக்காவை போலவே இந்தியாவும் தன்னுடைய வேர்ஷன்ல பங்கர் பஸ்டர் ஆயுதத்தை உருவாக்குவதாக தெரிகிறது. இஸ்ரேல் ஈரான் மோதல்ல அமெரிக்கா உள்ளே வந்து தாக்குதல் நடத்தியதே மோதல் முடிவுக்கு வர காரணமாக இருந்துச்சு. குறிப்பாக ஈரானுடைய போர்டோவ் அணு உலையை அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் அழிக்க முடியாத வகையில உருவாக்கியிருந்தாங்க. நிலத்துக்கு அடியில பல நூறு மீட்டர் ஆழத்துல அந்த உலை வந்து அமைக்கப்பட்டு இருந்துச்சு. இஸ்ரேல் ஆயுதங்களால அந்த உலையை வந்து அழிக்க முடியவில்லை. அப்போதுதான் அமெரிக்கா தன்னுடைய அதிநவீன பங்கர் பஸ்டர் ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்திச்சு. அமெரிக்காவுடைய இந்த தாக்குதல் உலகை வந்து மிரள வச்சுச்சு. ஃபோர்டோவ் அணு உலையில ஆழத்துக்கு சென்று அமெரிக்காவுடைய பங்கர் பஸ்டர் வந்து இலக்குகளை துல்லியமாக காலி செஞ்சுச்சு. இதற்கிடையில தான் அமெரிக்காவுடைய இந்த பங்கர் பஸ்டர் வெடிகுண்டை போலவே ஒரு அதிநவீன ஏவுகணையை உருவாக்கும் முயற்சியில இந்தியாவுடைய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு, அதாவது DRDO இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இறங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. ஈரான் நாட்டுடைய ஃபோர்டோ அணு உலைக்குள்ள போய் அமெரிக்காவுடைய பங்கர் பஸ்டர் தாக்கி அளித்ததை தொடர்ந்து இந்த நடவடிக்கை வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அக்னி 5 கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையுடைய மேம்படுத்தப்பட்ட வகையை இது போல உருவாக்க DRDO வந்து திட்டமிட்டிருக்காங்க. அக்னி 5 ஏவுகணை 5000 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் சென்று எதிரிகளுடைய இலக்குகளை வந்து துல்லியமாக தாக்கும் திறன் கொண்டது. இது அணு ஆயுதங்களையும் சுமந்து செல்லும் திறன் படைத்தது. தற்போது புதிதாக மேம்படுத்தப்பட உள்ள ஏவுகணை வந்து பார்த்தீங்கன்னா 7500 கிலோமீட்டர் வரைக்கும் சென்று தாக்கும். மேலும் நிலத்துக்கு அடியில ராக்கெட் இருந்துச்சுன்னா அது வரைக்கும் ஊடுருவி சென்று தாக்கும் வகையில அக்னியுடைய இந்த வேரியன்ட் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு.
இந்த ஏவுகணை வந்து அதிக அளவு வெடிப்பொருட்களை சுமந்து சென்று துல்லியமாக தாக்கும் திறன் கொண்டிருக்கும். வெடிப்பதற்கு முன்னாடி சுமார் 80 முதல் 100 மீட்டர் ஆழம் வரை ஊடுருவி சென்று இலக்கை அளிக்கும் வல்லமை பெற்றதாக இருக்கும். இந்த அக்னி 5 ஏவுகணையுடைய இரண்டு புதிய வகைகளை டிஆர்டிஓ உருவாக்க இருக்காங்க. அதுல ஒன்று மேற்பரப்பில் இருக்கும் இலக்குகளை தாக்குவதற்காக சரியானதாக இருக்கும். மற்றொன்று நிலத்துக்கு அடியில் ஊடுருவி தாக்கும் வகையில் உருவாக்கப்படுது. புதிய அக்னி 5 ஏவுகணைகள் வந்து மேக் 8 வேகத்தில் சென்று இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டிருக்கும். மேக் 8 அப்படிங்கிறது ஒலியின் வேகத்தை விட 8 மடங்கு வேகம் அப்படிங்கிறத குறிக்கும். இதை டிஆர்டிஓ வந்து வெற்றிகரமாக உருவாக்கிட்டாங்கன்னா உலகின் அதிநவீன ஆயுதங்களுடைய வரிசையில நிச்சயம் இது இடம்பெறும். அமெரிக்காவுடைய பங்கர் பஸ்டர் வெடிகுன்றுக்கும் India உருவாக்க திட்டமிட்டுள்ள இந்த வகை ஆயுதத்துக்கும் ஒரு முக்கியமான வேறுபாடு இருக்கு. அதாவது அமெரிக்காவுடைய பங்கர் பஸ்டர் வெடிகுண்டு ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட் மூலம் ஏவப்படும். மறுபக்கம் இந்தியாவுடைய ஆயுதம் ஏவுகணை அமைப்பு மூலம் இலக்குகளை தாக்கியளிக்கும். இதுக்கு முன்னதாக விஷ்ணு திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட அதிநவீன ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை India சோதனை செய்ய இருக்கு. இந்த ஏவுகணை வந்து 1500 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் மேக் 8 வேகத்தில் சென்று ரேடார்களுடைய கண்களில் படாம இலக்கை தாக்கும் திறன் கொண்டது அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.